இந்த நாளிலையும் செய்தியின் தலைப்பு உடன்படிக்கை. உடன்படிக்கை என்று சொன்னால் நிச்சயதார்த்தம். அல்லேலூயா. உடன்படிக்கை என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி. உடன்படிக்கை என்று சொன்னால் அல்லேலூயா மாறாமல், சொல் மாறாமல் இருப்பது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு கூட சில பக்தர்களோடு சில உடன்படிக்கையை நிறைவேற்றி இருக்கிறார். அந்த உடன்படிக்கையை நம்மோடும் கூட ஆண்டவர் அல்லேலூயா அவர் சொல்லி தந்து நிறைவேற்ற விரும்புகிறார். அல்லேலூயா. அந்த உடன்படிக்கை நோவாவிடத்தில் பேழை கட்டும்படி ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார். அல்லேலூயா. அப்ரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணினார். அப்ரகாமோடு கூட பார்க்கப்படும் போது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் அவனோடு கூட அவர் பேசுகிறார். பேசும்போது அவர் சொல்றார், நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். அல்ல ஆசீர்வாதத்தை தருகிறதும் உடன்படிக்கை தான். அல்லேலூயா. அவர் ஒரு வாக்குறுதியை தருகிற தேவன். அல்லேலூயா. அவர் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணும்போது பேழைக்குள் யார் யார் பிரவேசிக்க வேண்டும், எப்படி அந்த பேழையை கட்ட வேண்டும் என்று சொல்லி சகல உடன்படிக்கையை கொடுத்துத்தான் பேழையை கட்ட வைத்தார். இங்கே நித்திய உடன்படிக்கையை செய்கிற தேவன் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, உன் வீட்டில் பிறந்த பிள்ளையும் உன் பணத்துக்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாமிசத்தில் நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவது என்று சொல்லி, நுனித்தோலின் மாமிசத்தை விருத்த சேதம் பண்ணப்படாதிருக்கிற நுனித்தோல் ஆண் பிள்ளையாயிருந்தால் அந்த ஆத்துமா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். அல்ல பழைய ஏற்பாட்டு காலத்தில் இன்றைக்கும் ஒரு அல்லேலூயா குலத்தினர் இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றி வருகிறார்கள் இந்த பூமியில். ஆனால் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இப்படி ஒரு உடன்படிக்கை இருந்தது. இந்த உடன்படிக்கையை தான் ஆண்டவர் விருத்த சேதனம் என்று சொல்லி அதை மாற்றி அல்லேலூயா விருத்த சேதனம் உள்ளவர்கள் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்று சொல்லி அவர்கள் பிரிக்கப்படுகிறது. அல்லேலூயா. இங்கே நாம் அல்லேலூயா ஓய்வு நாளை அல்லேலூயா பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி யாத்திரையாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு ஆகிய வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், நீ என்ன செய்ய வேண்டும்? அங்கு ஒரு பெரிய உடன்படிக்கையை தருகிறார். என்னன்னா, நீ ஆறு நாளும் நீ வேலை செய், ஆறு நாளும் என்ன வேலை இருக்கோ ஓவர் டைம் எல்லாம் பாரு, ஆனா ஏழாம் நாள் நீ வேலை செய்யாத. அல்லேலூயா. ஏழாம் நாள் எனக்குரிய பரிசுத்த நாள். ஏழாவது நாள் நீ ஆறு நாளும் வேலை செய்து உன்னுடைய கடமை காரியங்கள், உன்னுடைய கர்மாவதி சகல காரியங்களும் பாரு. ஏழாவது நாள் ஓய்ந்திரு.
அல்லேலூயா. அந்த வசனத்தில் பார்க்கப்படும் போது ஆறு நாளும் நீ வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஓய்ந்திருக்கும் ஓய்வு நாள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. ஓய்வு நாள் வேலை செய்கிற எவனும் கொலை செய்யப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். பழைய ஏற்பாட்டில் கொலை செய்யப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் கிருபையின் காலம், இரக்கத்தின் காலம். ஆகையினால ஆண்டவரை அவமதித்து ஜீவனம் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. ஆண்டவர் உடன்படிக்கையை நிறைவேற்றுகிற தேவன், அவர் சொன்னதை செய்கிற தேவன், அவர் சொல் தவறாத தேவன், அவர் பூரண புருஷர். அல்லேலூயா. சொல் தவறாதவனாய் இருந்தால் அவர் பூரண புருஷர் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் அல்லேலூயா எந்த இடத்திலும் தவறினவர் கிடையாது. அவர் ஒரு உடன்படிக்கையை நமக்கு வைத்திருக்கிறார். ஆனால் அந்த உடன்படிக்கையை நாம் சரியாய் அல்லேலூயா நிறைவேற்ற வேண்டும். அவர் சொல்ற, நீ ஆறு நாள் நீ வேலை செய், ஏழாவது நாள் எனக்குரிய பரிசுத்தமான நாள். ஏழாவது நாள் தேவனை ஆராதிக்க வேண்டும். ஏழாவது நாள் நீ கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஏழாவது நாள் ஆண்டவருக்காய் உன்னுடைய நேரத்தை கொடுக்க வேண்டும். ஏழாவது நாளையும் நீ திருடி கொள்ளாதே. ஏழாவது நாள் கர்த்தருக்குரிய நாள், ஏழாவது நாள் பரிசுத்தமான நாள், ஏழாவது நாள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டிய நாள். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்ற, நீ அப்படி அல்லேலூயா ஆண்டவரை ஆராதித்தாய் ஆனால் நிச்சயமான கிருபையை உனக்கு தருவேன். இங்க பழைய ஏற்பாட்டுல தான் அங்க என்ன சொல்லப்பட்டு வேலை செஞ்சா கொலை செய்யப்படணும். அதே பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் ஆண்டவர் சொல்றாரு, நீ அல்லேலூயா ஆண்டவருடைய அல்ல உடன்படிக்கையை நிறைவேற்றுவாய் ஆனால் ஐம்பத்தி ஐந்து மூன்றில் உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுடைய ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல், நீ தெய்வத்தை ஆராதித்தால் கிருபையை தருகிற தேவன். தேவனை ஆராதித்தால் அந்த கொலையை அல்லேலூயா, அந்த தடுமாற்றத்தை, அந்த வேதனையை, அந்த பிரச்சனையை அவனுடைய வாழ்க்கையை விட்டு மாற்றி உன்னை அல்லேலூயா ஆதரித்து ஆசீர்வதிக்கிற தேவன். அது மட்டுமா, உனக்கு சிங்காசனத்தை தருவா. நான்காவது வசனம், இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய், உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நாமத்து நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும் உன்னிடத்தில் ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். எப்படி மேன்மைப்படுத்துவார்? உடன்படிக்கையை நிறைவேற்றும் போதுதான் மேன்மைப்படுத்துவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உடன்படிக்கையை நிறைவேற்றும் போது ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிற தேவன். உடன்படிக்கையை நிறைவேற்றும் போது அதிபதியாய் மாற்றுகிற தேவன். உடன்படிக்கையை நிறைவேற்றும் போது தலைவராய் மாற்றுகிற தேவன். உடன்படிக்கையை நிறைவேற்றும் போது அறியாதிருந்த ஜாதியை வரவழைக்கும்படி செய்கிற தேவன். அல்லேலூயா. நிச்சயமான கிருபையை அருளுகிற தேவன். அவருடைய நாமத்தை நிமித்தம், அவருடைய நாமத்தை கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நமக்காக இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய நாமத்து நிமித்தம் அல்லேலூயா எதை செய்தாலும் அதற்குரிய பலன் உண்டு. அவருடைய நாமத்து நிமித்தம் எந்த கடினமான உழைப்பை அல்லேலூயா செய்தாலும் அதற்குரிய பலன் உண்டு. அவர் சொல்ற, உன்னை தலைவனாக அதிபதியாக அல்லேலூயா உன்னிடத்தில் ராஜாக்கள் கடந்து வரும்படி கர்த்தர் காரியங்களை மாற்றுகிறார். அல்லேலூயா. அவர் சிங்காசனத்தில் அல்லேலூயா அமர செய்கிறார். அவர் எப்படி அமர செய்வார்? சும்மா இருந்தா செய்வாரா? பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் அல்லேலூயா இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். அங்கே, ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அல்லேலூயா. எப்படி சிங்காசனத்தில் இருக்க முடியும்? எப்படி உயர்ந்த ஸ்தலங்களை அடைய முடியும்? எப்படி தலைவன் ஆக முடியும்? ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை நாம் சரியாய் செய்ய வேண்டும். அல்லேலூயா. சரியாய் செய்யும் போது அல்லேலூயா நமக்கு உயர்வு உண்டாகிறது. சரியாய் செய்யும் போது நமக்கு மேன்மை உண்டாகிறது. சரியாய் செய்யும் போது நாம் செய்கிற காரியங்கள் அல்லேலூயா கண்மலையின் மேல கட்டப்பட்ட வீடுக்கு ஒப்பாய் மாறுகிறது. அதில் பொழிவு வருவது இல்லை. காற்று வரட்டும், பெருமழை வரட்டும், அல்லேலூயா புயல் வரட்டும், எது வந்தாலும் அந்த கண்மலையின் மேல கட்டப்பட்ட வீட்டுக்கு எந்த சேதமும் வருவதில்லை. கரங்களை தட்டி தேவனுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். அல்லேலூயா. அந்த பெருமழை அல்ல கண்மலையின் மேல கட்டப்பட்ட வீட்டுக்கு பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்தது, காற்று அடித்தது, அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் கண்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டதாயிருந்தது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அவருடைய சித்தத்தின்படி செய்யாதவர் மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுகிறான். அல்லேலூயா. அப்ப புத்தி உள்ள ஒரு கூட்டம், புத்தி இல்லாத ஒரு கூட்டம். ஐந்து கன்னிகர்கள் புத்தியோடு இருந்தாங்க, ஐந்து கன்னிகர்கள் புத்தி இல்லாமல் இருந்தாங்க. அல்லேலூயா. நாம் எந்த பக்கத்தில் இருக்கிறோம்? கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்கிறோமா? கர்த்தர் சொன்னதை செய்கிறதற்கு நாம் அல்லேலூயா ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கிறோமா?
கண்மலையின் மேல் வீட்டை கட்டினவர்களாய் இருக்கிறோமா? மணலின் மேல் வீட்டை கட்டினவர்களாய் இருக்கிறோமா? அவருடைய உடன்படிக்கையை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கிறோமா இல்லையா? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அல்லேலூயா. அவர் தலைவனாக வைக்கிறார், அவர் அதிபதியாய் வைக்கிறார், ராஜாக்கள் கடந்து வரும்படி செய்கிறார். ஆனா அவருடைய சித்தத்தை நாம் செய்யும் போது மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே பார்க்கப்படும் போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான். அல்லேலூயா. இங்கே கீழ்ப்படியாதவன் அல்லது மணலின் மேல் வீடு கட்டினவன், அங்கே பாவங்களை மறைக்கிறவன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம், வாழ்வடைய முடியாதவன். வாழ்வடைய வேணுமா? உயர்வை அடைய வேணுமா? மேன்மையை அடைய வேணுமா? தான் செய்த தவறை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விட்டுவிட வேண்டும். அல்லேலூயா. தான் செய்த பாவத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு விடும் போது வாழ்வுண்டாகிறது. அதில் இருக்கக்கூடிய வறுமை மாறி போகிறது, சாவு மாறி போகிறது, இழப்பு மாறி போகிறது, இல்லாய்மை மாறி போகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டுமானால் அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் என்பது பாவங்களை அறிக்கையிட வேண்டும். பாவங்களை அறிக்கையிட்டு அப்படியே போயிட்டா போராது. பாவங்களை மனம் திரும்பி பாவங்களை அறிக்கையிட்டு ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் வாழ்வுண்டாகும். அல்லேலூயா. நான் பார்க்கிறேன், நாங்கள் விசுவாசிகளில், நம்ம விசுவாசிகளில் அநேகருக்கு பல லட்சங்கள் செலவு பண்ண வேண்டியதான நோய்கள், போராட்டங்கள், தடைகள் எல்லாம் ஆண்டவர் மாத்துகிறார். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை இருந்துட்டே இருக்கும், ஒரு சின்ன தடை இருந்துட்டே இருக்கும், ஒரு சின்ன காரியத்துல சக்சஸ் பண்ண முடியாதபடி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். ஜெபித்து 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 கடைசி ஆண்டவர் சொல்லுவாரு, உன் வாழ்க்கையை ஆண்டவருக்கா ஒப்பு கொடு, அந்த காரியத்துல உனக்கு ஜெயம் உண்டாகும். இப்படி சொல்லும் போது உண்மையாகவே ஆண்டவரை நம்பி ஆண்டவரை சார்ந்து வந்த ஆத்துமா என்ன செய்யும்? திருமுழுக்குக்காய் தன்னை ஒப்பு கொடுத்து சபையோடு திருமுழுக்கை பெற்று ஆண்டவரோடு நிற்கும். ஆனா கள்ளத்தனமா வந்த ஆத்துமா இருக்குது, அது ஆலயத்தை விட்டு ஓடி போயிடும். அல்லேலூயா. இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு அவருடைய உடன்படிக்கைக்கு கீழ்ப்படியாதபடி அது ஓடி போயிரும். அடுத்து அதை இங்க தரிசிக்கவே முடியாது. இவங்க வரமாட்டாங்களா வரமாட்டாங்களா, நான் வருவேன் வருவேன், நான் வந்தா ஞானஸ்நானம் எடுக்கணுமே, பாவ மன்னிப்பை எடுக்கணுமே, பாவ அறிக்கை செய்யணுமே, மனம் திரும்பணுமே. மனம் திரும்பாமல் இருக்கிற தொண்ணூற்றி ஒன்பதை பார்க்கிலும் மனம் திரும்பின ஒன்றுதான் என் தேவனுக்கு தேவை. அல்லேலூயா, அல்லேலூயா. மனம் திரும்பாமல் இருக்கிற பாவிகளை கர்த்தர் விரும்பவில்லை. மனம் திரும்பி ஆண்டவருக்கு ஆண்டவருடைய உடன்படிக்கை நிறைவேற்றுகிற ஒரு ஆத்துமா சர்வ லோகத்தை பார்க்கிலும் விலையேற பெற்றது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார்.
உன்னுடைய ஆத்மாவின் வேல்யூ எங்கே? உன்னுடைய ஆத்மாவின் மதிப்பு எங்கே? நீ உடன்படிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நித்தியம் எங்கே? உன்னுடைய நித்தியத்தை எங்கே கழிப்பாய்? மனம் திரும்பவில்லை என்று சொன்னால், மனம் திரும்பி ஆண்டவரோடு கூட உன்னுடைய உடன்படிக்கையை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் உன்னுடைய நித்தியம் எங்கே? சிந்திக்கிறாயா? தேவ ஜனமே, சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒரு முடிவு உண்டு, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போவது இல்லை. ஒரு முடிவு உண்டு, ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு எங்கே? இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரமே. ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு எங்கே? யோசித்துக்கொள். இங்கே மத்தேயு மூன்று ஆறிலே பார்க்கப்படும் போது அங்கே பாவங்களை அறிக்கையிட்டு ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞான ஸ்நானம் என்பது தேவனோடு செய்கிற உடன்படிக்கை. ஞான ஸ்நானம் என்பதுதான் தேவனோடு செய்கிற உடன்படிக்கை. இந்த ஞான ஸ்நானத்தை எடுத்தா மாத்திரம்தான் நித்திய ராஜ்யம். இந்த ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யம். நம்ம என்ன வேணும்னாலும் செய்யலாம். கோயில் கட்டி கொடுக்கலாம், அநேகர் ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து கூட்டி சேர்க்கலாம், அநேக தான தர்மங்கள் பண்ணலாம், என்ன வேணுமோ செய்யலாம். அது இந்த பூமியில் ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் தந்து முடிச்சிருவார். அல்லேலூயா. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் அதற்குரிய பலன் இல்லாமல் போவது இல்லை. நீங்க எதை செய்கிறீங்களோ அதனுடைய பலனை இந்த பூமியில தந்துருவார். ஆனா பத்து வரையிலும், ஒன்று முதல் பத்து வரையிலும் ஒரே படிப்பு படிச்சுட்டே வரலாம். Tamil, English, maths, science, history. பதினொன்றாம் வகுப்பு போகணும்னா இந்த படிச்சுட்டு வந்ததுலேருந்து ஒரு சப்ஜெக்டை பிரித்து தான் படிக்கணும். அல்லேலூயா. அதே மாதிரி தான் அவர் கிறிஸ்தவ ஜீவிதம் பண்ணலாம். ஆனா நித்திய ராஜ்யத்துக்கு போகணும்னா சத்தியத்தை உடன்படிக்கையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். மனம் திரும்பித்தான் ஆக வேண்டும். மறுபடியும் பிறந்துத்தான் ஆக வேண்டும். ஆண்டவரோடு திருமுழுக்கை பெறும்போது தான் அவரோடு கூட உடன்படிக்கை செய்கிறோம். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினால் மாத்திரம்தான். அல்லேலூயா. அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, ஆனா வாசல் ஒன்றுதான். இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினால் மாத்திரம்தான் இந்த வாசல் வழியாய் அவருடைய பக்கத்துல போக முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய மாட்டாய் என்று சொல்லி யோவான் எழுதுகிற சுவிசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படியானால் ஒரு மறு ஜென்மம் உனக்கு தேவை. இன்னும் காலம் செல்லாது. உடன்படிக்கையை நிறைவேற்றுகிற தேவன், உடன்படிக்கையை காத்துக் கொள்கிற தேவன். நீயும் அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும், உடன்படிக்கையை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எபேசியர் எழுதின விசேஷம் வாங்க, எபேசியர் எழுதினது புஸ்தகம் எபேசியர். அல்லேலூயா. அங்கே பார்க்கப்படும்போது ரட்சிப்பின் வசனத்தை கேட்டு நாம் விசுவாசிகள் ஆகிவிட்டோம். இந்த விசுவாசிகள் ஆன நமக்கு அவர் அல்லேலூயா, அவர் அல்லேலூயா பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடுகிறார். உடன்படிக்கையை நிறைவேற்றுகிறவர்களுக்கு ரட்சிப்பை தருகிறார். ரட்சிப்பை தருகிற நமக்கு பரிசுத்த ஆவியை தருகிறார். அல்லேலூயா. ஆவிக்குரிய ஜீவிதத்திலும் ஸ்டெப்பை ஸ்டெப்பை ஸ்டெப்பாயா நாம் வளர்ந்து வர வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டுங்க பார்க்கப்படும்போது அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவராகிய நிறைவாகிய சரீரமான சபைக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்த ஆண்டவர் நம்ம சபையில நிறுத்துகிறார் என்றால், திருமுழுக்கை எடுக்க வைக்கிறார் என்றால், அல்ல இந்த சபைக்கு தலைவர் இயேசு கிறிஸ்து. இந்த சபை சரியா இங்கே இருந்தா தான் இந்த சபையை கர்த்தர் சேர்த்து கொள்ள வருவார். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினதை உடன்படிக்கையை காத்துக்கொள்ள வருவார். அப்போது எங்கே எங்கே நம்முடைய பங்கு? எங்கே நம்முடைய உடன்படிக்கை? எங்கே? ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், இனி கால தாமதம் செய்து விடாதே. காலங்கள் இல்லை, காலங்கள் இல்லை, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள், அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். நமக்குள்ளே தீர்மானித்திருக்கிற தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். அந்த சித்தத்தை அல்லேலூயா தேவன் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாயிருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியா இருக்கும்படி தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படி நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். நீங்களும் உங்களுடைய ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரையாக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா. நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள், அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவீர்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சரீரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார். அல்லேலூயா.
ஆண்டவர் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்துக்கு ஆண்டவர் அச்சாரமாய் இருக்கிறார். ஆகையினாலே அல்லேலூயா, இந்த சரீரம் குறிப்பிட்ட காலத்தில் இந்த பூமியோடு அழிந்து போகும். இந்த சரீரத்தில் இருக்கிற ஆத்துமா ஆவியை தந்த தேவனிடத்துக்கு கடந்து செல்லும். அந்த நேரம் அவர் முன்குறித்திருக்கிறார். எங்களை முன்குறித்தவர் உங்களையும் முன்குறித்திருக்கிறார். உங்களை அவருடைய மகிமைக்கென்று அவர் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார். ஆகையினாலே ஆண்டவர் சொல்கிறார், இனி நீ உன்னுடைய இந்த சரீரத்தை அல்லேலூயா நித்திய நரகத்துக்கென்று சொல்லி ஒப்பு கொடுத்து விடாதே, நித்திய ஜீவனுக்கென்று இன்று உடன்படிக்கை பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உன்னுடைய சரீரத்தை ஒப்பு கொடுப்பாயானால், உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுப்பாயானால், அவர் அல்லேலூயா உனக்கு நித்திய ராஜ்யத்தை தருவா. மனம் திரும்ப வேண்டும், உடன்படிக்கை பண்ண வேண்டும். திருமுழுக்கு என்பதான பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு அவரோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அவரோடு கூட உடன்படிக்கை செய்கிற உன்னை அல்லேலூயா அவர் அல்லேலூயா நித்தியத்தில் வைத்து கனப்படுத்துவா. அல்லேலூயா. ஒரு கூட்டம் நித்திய நரகத்தில் அழிந்து கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் நித்தியத்துக்கு நித்திய ராஜ்யத்துக்கு என்று சொல்லி கர்த்தர் சேர்த்து கொண்டு இருக்கிறார். அந்த சேர்த்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில், தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற நீயும் இந்த சத்தத்தை கேட்கிற உன் குடும்பமும் இயேசுவின் நாமத்தால் சேர்த்து கொள்ளப்படுவதுதான் மகிமை. அல்லேலூயா. வாக்குத்தத்தம் நம்முடைய நிட்சேபமே, வாக்கு പറഞ്ഞവൻ മാറുകില്ല. വാഗ്ദത്തം നമ്മുടെ നിക്ഷേപമേ, വാക്ക് പറഞ്ഞവൻ മാറുകില്ല. വാനമും ഭൂമി മാറിയിടിലോ വചനങ്ങൾക്കോ ഒരു മാറ്റമില്ല. വാനവും ഭൂമിയും മാറിയിടിലോ വചനങ്ങൾക്കോ ഒരു മാറ്റമില്ല. നിനക്കായി കരുതും അവൻ നല്ല ഓഹരി, കഷ്ടങ്ങളിൽ നല്ല തുണയേസു, കണ്ണുനീരവൻ തുടയ്ക്കോ. കഷ്ടങ്ങളിൽ നല്ല തുണയേസു, കണ്ണുനീരവൻ തുടയ്ക്കോ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அல்லேலூயா, நீ உன்னை ஒப்பு கொடுக்கும் போது, முழுமையாய் உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுக்கும் போது, உன்னுடைய கண்ணீரின் அல்லேலூயா சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவ, உன் வேதனைகளை மாற்றுகிற தேவ, உன் பாரங்களை மாற்றுகிற தேவ, உன்னுடைய கலக்கங்களை மாற்றுகிற தேவ, உன்னுடைய தயக்கங்களை மாற்றுகிற தேவ, உன்னுடைய அல்லேலூயா வாழ்க்கையில அல்லேலூயா அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்ற தீர்மானம் எடுத்து ஜெபிக்க ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். தீர்மானம் எடுத்து குடும்பத்தை பார்த்து ஆண்டவருடைய சத்தியத்தை உடன்படிக்கையை அல்லேலூயா மறுத்து வாழ்கிற ஆத்துமாவே, சூழ்நிலையை பார்த்து மறுத்து வாழ்கிற ஆத்துமாவே, இன்றைக்கு நீ முழுமையாய் தீர்மானம் எடு. உனக்கு நித்திய ராஜ்யம் வேண்டும், உனக்கு நித்திய ஜீவன் வேண்டும். நீ எடுக்கிற தீர்மானம் கர்த்தர் என்றைக்கு மாறாதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். தேவன் அப்படி அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you, God bless you, God.